வணக்கம், welcome to Jossy's kitchen. இன்றைக்கி நம்ம தலையில் இருக்கக்கூடிய ஈறுகள், பேன்கள் அது எல்லாத்தையும் எப்படி 5 நிமிஷத்தில் நிரந்தரமாக ஒழிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேர் என்கிட்ட கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருந்தீங்க, இந்த மாதிரி தலையில் அதிகமாக பொடுகு இருக்குது, பேன் தொல்லை அதிகமாக இருக்குது, ஈறுகள் வந்து அதிகமாக இருக்குது, அதுக்கு ஒரு ரெமெடி சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. நான் சொல்லக்கூடிய இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதும், 5 நிமிடத்திலேயே கண்டிப்பாக 100% தலையில் இருக்கக்கூடிய அந்த ஈறுகள், பேன்கள் எல்லாமே உங்களுக்கு செத்து விழுந்துடும். பொதுவாக இந்த மாதிரி ஈறுகள், பேன்கள் தலையில் வருவதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, நிறைய பேர் நினைப்போம் சுத்தம் இல்லாத தலையாக இருந்தது அப்படின்னா மட்டும்தான் இந்த மாதிரி வரும்னு சொல்லிட்டு. ஆனால் அப்படிலாம் கிடையாது. பெரும்பாலும் ஸ்கூலுக்கு போகக்கூடிய பெண் குழந்தைகள், அப்புறமா ஆஃபீஸ்க்கு போகிறவங்க எல்லாருமே நிறைய பேர் இந்த மாதிரியான பிரச்சனைனால பாதிக்கப்பட்டிருப்பாங்க. பொடுகு தொந்தரவு அதிகமாக இருக்குது அப்படின்னா தான் அவங்களுடைய தலையை சரியாக பராமரிக்காமல் விட்டுட்டாங்க அப்படின்னா மட்டும்தான் பொடுகு தொந்தரவு உங்களுக்கு ரொம்பவே அதிகமாக ஏற்படும். அதாவது அவசர அவசரமாக அவங்க ஸ்கூலுக்கோ காலேஜுக்கு அப்படி இல்லை ஆஃபீஸ் ஒர்க் பண்ணுறதுக்கு போயிட்டாங்க அப்படின்னா தலையை வந்து சரியாக தோட்டாமல் விட்டுருவாங்க. ஒரு சிலர் என்ன அப்படின்னா தலையில் எண்ணெய் அந்த அழுக்கு வந்து ரொம்ப அதிகமாக தங்கியிருக்கும். இந்த காரணத்தினால கூட அவங்களுக்கு பொடுகு தொந்தரவு ரொம்ப அதிகமாக வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. சரி வாங்க, இப்போ அதுக்கு என்ன பொருட்கள் தேவை, அதை எப்படியெல்லாம் நம்ம பயன்படுத்தி இந்த மாதிரி ஈறுகள், பேன்கள், பொடுகு தொந்தரவுலேருந்து ஒரு தீர்வு பெறலாம்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். இதுக்கு நம்ம முதல்ல எடுத்துக்கிட்டது இந்த வினிகர். அதாவது இது synthetic vinegar, apple cider vinegar கிடையாது. இது கிட்டத்தட்ட நம்ம 2 ml எடுக்கணும். அதாவது அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம இதை எடுத்துக்கலாம். அந்த 2 ml வினிகருக்கு நம்ம கரெக்டாக 50 ml வந்து தண்ணீர் சேர்த்துக்கணும். இப்போ இந்த ரெண்டையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இந்த மாதிரி ஒரு காட்டன் பேட் அப்படி இல்லைன்னா ஒரு காட்டன் பால் நீங்கள் எடுத்துக்கோங்க. நல்லா இதில் இந்த மாதிரி நல்லா மூழ்கடிச்சிட்டு அதுக்கப்புறமா உங்களுடைய தலையில் அப்ளை பண்ணணும். எப்போ அப்ளை பண்ணணும் அப்படின்னா தலைக்கு நல்லா குளிச்சுட்டு ஷாம்பு எல்லாம் போட்டு நீங்கள் குளித்ததுக்கு பிறகு இதை நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே விட்டுருங்க. மறுபடியும் நீங்கள் வாஷ் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. இது வாரத்தில் 2 நாட்கள் நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதும். கண்டிப்பாக உங்களுடைய தலையில் இந்த மாதிரி பொடுகு பிரச்சனை இருந்தாலும் சரிதான், ஈர்கள் பேன்கள் இருந்தது அப்படின்னாலும் கண்டிப்பாக வந்து எல்லாமே உங்களுக்கு செத்து மடிஞ்சிரும். ஸோ இந்த மெத்தட் நீங்கள் தாராளமாக ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். இது ரொம்பவே சிம்பிளான மெத்தடும் கூட உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு என்னன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்ப்போம். அடுத்ததாக இந்த மாதிரி ஒரு சூப்பர் எஃபெக்டிவான ரிசல்ட்டு கொடுக்கக்கூடிய இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து உங்களுக்கு சீத்தாப்பழத்தில் இருக்கக்கூடிய அந்த விதை, சீத்தாப்பழக்கொட்டை அப்படின்னு சொல்லுவோம். இது நீங்கள் அந்த பழத்தை சாப்பிட்டுட்டு அதில் இருக்கக்கூடிய இந்த விதையை மட்டும் நீங்கள் காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க.
இது உங்களுக்கு கண்டிப்பாக 100% என்னால் சொல்ல முடியும், சூப்பரான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். கடையில் நீங்கள் ஒரு பழம் வாங்கி அதை நீங்கள் விதையை எடுத்து அப்படி காய வச்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு போதும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தனியாக நாட்டு மருந்து கடைகளில் வாங்குறதா இருந்தால் கேட்டு வாங்கிக்கோங்க, இந்த மாதிரி சீத்தா பழத்தில் இருக்கக்கூடிய அந்த விதை அப்படின்னு சொல்லிட்டு. இதை நீங்கள் நல்லா வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறமா பவுடர் பண்ணி நீங்கள் எடுத்துக்கோங்க. பவுடர் கிட்டத்தட்ட ஒரு டீஸ்பூன்லேருந்து 2 டீஸ்பூன் வரைக்கும் நீங்கள் தனியாக எடுத்துகிட்டு நீங்கள் தலைக்கு குளிக்கும்போது சீயக்காய் போட்டு குளிக்கிங்க அப்படின்னா அது கூட சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த பவுடர் மட்டும் தனியாக நீங்கள் கொஞ்சமாக தண்ணீர் ஊற்றி ஒரு பேஸ்ட்டு மாதிரி பதத்துக்கு கொண்டு வந்துருங்க. அதுக்கப்புறமா தலையில் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிடங்கள் அப்படியே நீங்கள் விட்டுருங்க. ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கெட்டித்தன்மையாக இருக்கிற மாதிரி நீங்கள் பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. 15 நிமிடங்கள் கழித்து நீங்கள் எப்போதும் போல் நீங்கள் வாஷ் பண்ணுற மாதிரி வாஷ் பண்ணிக்கோங்க. அதிகபட்சமாக நீங்கள் 30 நிமிடங்கள் வரைக்கும் இந்த கலவையை நீங்கள் தலையில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக ஒரே நாளிலேயே உங்களுக்கு அந்த தலையில் இருக்கிற பேன்கள் ஈறுகள் அப்படியே செத்து உங்களுக்கு விழுந்துடும். நீங்கள் குளிக்கும்போது அப்படியே உங்களுக்கு தண்ணீரோட உங்களுக்கு போயிடும். அந்தளவுக்கு சூப்பரான ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுவீங்க. அந்தளவுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்கக்கூடியது. ஸோ இந்த மெத்தட் நீங்கள் தாராளமாக ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். இன்னும் உங்களுக்கு இதே மாதிரி உடல்நலம் சார்ந்த வீடியோக்கள் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். என்னோடய சேனல் பிளேலிஸ்ட்டில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு நிறைய வீடியோக்கள் கிடைக்கும். ஒவ்வொரு செக்மெண்ட்டாக போட்டிருப்பேன், அதில் உங்களுக்கு தேவையானதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் மெத்தட் என்னன்னு சொல்லி நம்ம இப்போ பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்க போகிற இந்த மெத்தட் உங்களுக்கு தலையில் பொடுகு தொந்தரவு இருந்தது அப்படின்னாலும் அதையும் சரி பண்ணும். கூடவே ஈறுகள் பேன்கள் இருந்தது அப்படின்னாலும் அதையும் உங்களுக்கு சரி பண்ணும். அது மட்டும் இல்லாமல் தலையில் முடி ரொம்பவே உதிர்வு இருக்குது, ரொம்ப ஹேர்ஃபால் ஆகுது அப்படின்னா கூட அதையும் நீங்கள் இந்த மெத்தட் செஞ்சுட்டு வரும்போது கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். இந்த மாதிரி பாதாம் பருப்பு ஒரு 7லேருந்து ஒரு 10 பாதாம் பருப்பு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக நீங்கள் தண்ணீரில் ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் நீங்கள் இதில் இருக்கிற அந்த தோல் பகுதியெலாம் நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு உள்ளே இருக்கிற அந்த பருப்பு மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணணும். இதை நீங்கள் தனியாக ஒரு அம்மியில் அப்படி இல்லைன்னா இடிகளில் போட்டு நல்லா விழுதாக அரைச்சிக்கோங்க. அரைக்கும் போது நீங்கள் தண்ணீர் சேர்க்கக்கூடாது. அதற்கு பதிலாக நீங்கள் எலுமிச்சை பழச்சாறு தான் நீங்கள் எடுத்துக்கணும். உங்களுக்கு தண்ணீருக்கு பதிலாக இந்த எலுமிச்சை பழ ஜூஸ் வந்து நீங்கள் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த பேஸ்ட்டை நீங்கள் உங்களுடைய தலையில் அப்ளை பண்ணிக்கோங்க. வேறு கால்களில் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 30 நிமிடங்கள் அப்படியே வெயிட் பண்ணிக்கோங்க. 30 நிமிடங்கள் கழித்து நீங்கள் எப்போதும் குளிக்கிற மாதிரி குளிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஷாம்பு போடணும் அப்படிங்கிறது கிடையாது. ஏன்னா நம்ம எலுமிச்சை சாறு சேர்த்துருக்கிறதுனால தலையில் இருக்கக்கூடிய அழுக்குகள் எல்லாம் உங்களுக்கு வெளியேறிடும். கூடவே உங்களுடைய முடி வந்து நல்ல ஒரு சாஃப்டாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து பாதாம் பருப்பு சேர்த்துருக்கோம். ஸோ இந்த மெத்தடை நீங்கள் தாராளமாக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நான் சொல்லியிருக்கிற மெத்தடில் ஏதாவது ஒன்று மட்டும் நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கனாலே போதும், கண்டிப்பாக வந்து ஒரு சூப்பரான ரிசல்ட்டை நீங்கள் எதிர்பார்க்க முடியும்.
ஸோ இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். இது கிடைக்காதவங்க நெக்ஸ்ட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இந்த வேப்ப எண்ணெய், நீம் ஆயில்னு சொல்லக்கூடிய இந்த வேப்ப எண்ணெயை வச்சு தான் பார்க்க போகிறோம். சூப்பரான ரிசல்ட்டை நீங்கள் கண்டிப்பாக இந்த வேப்ப எண்ணெயை நீங்கள் அப்ளை பண்ணுறதுனால எதிர்பார்க்கலாம். இது நீங்கள் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா, ஒரு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் மட்டும் நீங்கள் வேப்ப எண்ணெய் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு உங்களுடைய தலையில் அப்ளை பண்ணிக்கோங்க. இது ரொம்ப ஸ்மெல் வரும் உங்களுக்கு. இந்த ஸ்மெல் பிடிக்காதவங்க மற்ற மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஏன்னா ரொம்ப ஹார்டாக ஒரு ஸ்மெல் வந்து இந்த வேப்ப எண்ணெயில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தலையில் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு கண்டிப்பாக 15 நிமிடங்கள் மட்டும்தான் வச்சுருக்கணும். அதுக்கு அதிகமாக நீங்கள் வைக்க வேண்டாம். ஏன் அப்படின்னா அந்த ஸ்மெல் வந்து கொஞ்சம் கிறக்கிற மாதிரி உங்களுக்கு இருக்கும். அதனால தான் நான் சொல்கிறேன், பயப்படுற மாதிரி எதுவும் கிடையாது. ஆனால் இது நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னாலே போதும், 100% ரிசல்ட்டு நீங்கள் எதிர்பார்க்கலாம். இது நீங்கள் தனியாக கூட நீங்கள் அப்ளை பண்ணலாம். இந்த மாதிரி வேப்ப எண்ணெய் மட்டும் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு ஆயில், கடுகு எண்ணெய் கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுவும் இல்லை அப்படின்னா விளக்கெண்ணெய், கேஸ்டர் ஆயில்னு சொல்லக்கூடிய விளக்கெண்ணெய் கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இதோட அளவு தான் உங்களுக்கு அதிகமாக இருக்கணும். இது 2 ஸ்பூன் எடுத்தீங்க அப்படின்னா தேங்காய் எண்ணெய் 1 ஸ்பூன் மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி நீங்கள் எடுத்து ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய தலையில் அப்ளை பண்ணிக்கோங்க. 15 நிமிடங்கள் கழித்து நீங்கள் குளிச்சுட்டு ஷாம்பு போட்டு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். இந்த மெத்தட் வாரத்தில் 2 நாட்கள் மட்டும் நீங்கள் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ஒரு நாள் மட்டும் நீங்கள் பண்ணலாம். இதை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பேன் தொந்தரவும் இருக்காது, பொடுகு தொந்தரவும் இருக்காது, ஈர்கள் தொந்தரவும் உங்களுக்கு இருக்காது, தலைமுடியும் நல்லா உங்களுக்கு வளர்ச்சி பெறும். ஸோ இதை நீங்கள் தாராளமாக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அவ்வளோதான். நான் சொல்லியிருக்கிற மெத்தடில் ஏதாவது ஒன்று ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நான் இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.